இவளை எங்கிருந்து கூட்டின்னு வந்தோம் நம்ம? டேய் யா யா
Hey, hi.
பட்டா போ.
Where are you from?
ஏய் ஆய் வந்தா போயண்டிய.
Hey,
ஏய் நாட்டாயில இல்ல ஒரே ஆய் தாண்டி.
hi.
ஆ
யாரியவா?
ஏய்
சீனா வாண்டா. சீனா
இங்க இது இது வச்சுடா. ஏய் இவரு சின்ன ஏய் ஆமா சின்னாயா.
Your China your சூனா பானா. சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல சூ சூ சுப்பையா. வாத்தா எலிமந்து வச்சு சாவச்சு ஓடி போட போல.
சரி அதெல்லாம் this is my dance program.
ஆமா கீசு போச்சு டான்ஸ் ப்ரோக்ராம். யாரியவா? கீசு போச்சு இல்ல, this is a dance program. Puratasi I P C Karthigai Margazhi Thai காடு பொங்கல் மாட்டு பொங்கல் போய் போ.
ஏய் this is dance program. God is a Kali. No Kali Kali.
ஆத்தா ஆண்டது போதும், திருப்பழம் வாங்கிக்கோ.
பாலகா எங்க கொடுக்குறாங்க?
அதை தராங்க பாரு.
ஐயோ
ஓடு.
அடிச்சு போன சாவச்சிடுவான்.
எல்லாம் உன்னால வந்துருவிய.
ஏய் this is a God. பகவான் திருவிழா. பகவான் பகவான் திருவிழா. ஐயோ நான் சொன்னேன்.
இல்லடி திருப்பதி ஏழுமலையா. நான் வரல போடி அம்மா.
சரி அதெல்லாம் this is a Mannar. போல மன்னார் மன்னர் மிஸ் கோஞ்சானி இல்ல நாய்ச்சானி. This is a மகாராணி. இல்லடி முக்கராணி. ஏய் மகாராணி is pregnant. ஏய் இது any time pregnant. No delivery. No delivery.
ஏய் ஏய் அடி யாரியவா?
அடிச்சு பண்ண கம்பெனி ஒரு கரமாந்திரம் புரியல.
புரிகாட்சி பேசுறது கூட புரிய மாட்டேங்குது. எங்க ஆயிட்டாத்தவடா
ஏய் பார் மகாராணி is pregnant. This is a demo. டமா யாரா டமால?
லூட்டமா. ஏய்
டமோ family. Yes yes yes. This is a Kandasamy. இல்லை அவர் சாமியை தான். This is a Sundar.
Sundar
மூக்கல்ல சுண்டலோ இல்லையா? ஏய் சுந்தர்.
Sundar Yes,
This is இளவரசி. இல்ல முனியதாசோ சுந்தாரி இல்ல பெத்தாரி.
Sundari
My name is Sundari. என் பேரு சுந்தரி.
Sundari
ஏய் சுந்தரிடி அடி யாரியவா?
This is a Thalapathiyar.
Yes, Talabadi
Thalapathy இல்லடி தளபதியார். This is a விச கொடி.
Yes, Vechakori
வெச்ச கொடி இருக்கு. சரி this is a Munsamy Narayanasamy.
Yes, Munisamy Yes, Narayasamy Yes, Hey, hi, Nika.
This is a Karuppusamy. Karuppusamy Negro man. A black black man.
Hi, Black Man.
மத்த கை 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 காமிச்சுக்கிறான் பாரு அவன். ஆ யாரு கலர் செட் ஆகல, மூஞ்சி தோல் ஊத்திக்கின்னு வா.
யார் தெரியுமா? என் பேச்சு
ஏய் கம்னுடா பிளாக்.
ஏய், this is dance dance program Bharatanatyam. Bharatanatyam lady Bharatanatyam பாரு. தக்க புக்கு தக்க தக்க புக்கு தக்க. எஸ் எஸ்.
நாட்டுக்காக
வச்சுன்னா மூஞ்சி கொய கொயான்னு போடும்.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
இந்த சீனாவெல்லாம் எல்லாம் இவனுங்க டிக்கி போட்டுக்கணும்.
டிக்கி போட்டு ஆடுவாளுங்க.
அடங்க மாட்டான்.
யாரியவா? தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்ஸ். I your western dance.
ஏய் எங்க
மேக்காட்டுல செக்ஸி டான்ஸ் எல்லாம் வேணாம், கம்யூனிட்டி. This is a dance program. ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா
டேய் டேய் டேய், சீனாவிலிருந்து கொண்டு வந்த உன்னையே பாடுன்றா பாடுறான்.
யாரு பாடு? ஏய் நீ பாடு, உங்க அப்பா பாடு, உங்க அம்மா பாடு. யார வந்து பாடுன்ற? போட்டா சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுட்டாடா. ஆமா அவனு பாடு.
ஏய், நான் பாடு, மன்னர் பாடு, இளவரசர் பாடு, தளபதியார் பாடு.
Body.
இறக்கத்திலே கம்பெனிலே சுத்தமான பாடு உக்காந்து.
ஏய் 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 சுத்தமான பாடு இல்ல, நீக்ரோ பாடு, பிளாக் பாடு.
Black body.
ஓட்ட வாய் மூடு.
ஏய், எல்லாரும் எல்லாரும் வெளில பாடு.
எல்லாரையும் பாரு பாரு.
எல்லாரும் இடிக்கிறானுங்க, ஆள் ஆளு இடிக்கிறானுங்க பாரு.
ஏய், கம்முனு வா, நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், நீ கவலைப்படாத.
அது என்ன பொது சொத்தாடாதியா?
இல்ல சரியா, சீனா வந்து தமிழ்நாட்டுக்கு நேத்துக்கு வந்த
ஐயோ, ஏய் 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 ஏய், ஏன்டா ஒரே பாராட்டமா போச்சு?
என்ன பேசுங்கிற
ஐயா சீனா சீனா சீனாங்க.
எதுக்குடா கொண்டு வந்தீங்க இவள? எது கொண்டு வந்தீங்க? ஒரு மரியாதை தெரியுதா அவளுக்கு? பேசுறது ஒண்ணுமே புரியல.
வாங்கி
புரியுதா?
என்னடா இருளர் பாடுன்றா?
ஐயோ, ஏ குறைகளை குறைகளை பேசாதீங்கப்பா, கம்முன்னு இருங்கப்பா.
டேய், என் மகனையே பாடுன்றலாமா?
எப்படியா அதிகமாக இருப்பான் பொழுது
எங்கிட்டு காட்டவளை
வணக்கம்.
பா, உன்னையும் பாடுன்னு போறா போ.
அம்மா
நான் கேட்டேன் சொன்னா கேட்கணும்.
அவன் தான் வாய் தந்தாலே பாடுங்கள, கம்முனுங்களாமா?
சரி சரி, உங்க காலில் விடு, கம்முன்னு இருங்கப்பா.
ஏய் யாரியா வா, எல்லாரையும் பாடு பாடுங்க.
சரியா, சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்த சொல்லு சொல்றி.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கணும் உடம்பு டேஞ்சர் ஆயிடும்.
சரியா, சீனா வந்து வந்தீங்க, எங்க ஸ்டே பண்ணீங்க? ஓ ஓ my God, கேரளாவா? ஓ, அப்பனா ஒரு ஒரு எல்லை இந்த வச்சு
ஏய் ஏய் எங்க இருக்குது எல்லையா?
கோகனட் கோகனட்
கோகுனட் கோகுனட்.
போய் பைபாஸ் நின்னு பஸ் ஏறான், சாவு.
பா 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 பா. யார் அவ என்னடி பேசுற?
காது அச்சும் போது தமிழை கத்தாரப்பா, கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கணும்.
சீ ஐயா,
சரியா, முதல்ல பிள்ளையார் சொல்லி போடு.
பலா சொல்ல இல்ல, முந்திரி கொட்டை.
போடுங்கம்மா,
ஏய் முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையா சுழி. எலி மருந்து தான் வாங்கி எனக்கு குடுத்துரு, நான் செத்துறேன்.
நான் என்ன பண்றது கம்னு. சரியா, அது வாயில வரல. முதல் வார்த்தை வேண்டி நீங்கெல்லாம் அவசியம் போட்டீங்க.
முதல் வாட்டி
காலையில காலையில வரும்.
எங்க போனாலும் ஊடாக்கு தெரியாது.
சரி, அது வாழ முதல் வார்த்தை பர்.
தயவு செய்து என் பக்கத்துல உட்காராத போ. ஆமா, ஹாய்.
அப்ப உங்க அம்மா ஸ்பீக்கிங், உங்க அப்பா ஸ்பீக்கிங் ஸ்பீக்கிங்.
Yes, yes, yes. Hi, hi.
போடுறத குமுறுகன் தான் வாங்கினு வருவேன். அந்த மாதிரி இல்லடி.
அடி பைபாஸ் தூக்கி போடுவாங்க.
போடி
Bye, bye.
மாவளை தூக்கி போய் ஒட்டரி ஏற்றுவாங்க. யாரியவா ஹாயில கேரளா உமலா
Yes, yes, yes.
தவுத்து கீச்சு போச்சு.
தையல் விட்டு மாத்திடா. போடி உங்க அம்மா
ஆடும்போது காலை அகல வச்சு ஆடாத.
போடி சோடா.